அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு செய்ய போறோம். ஈஸியான மெத்தட்ல வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். 2 வெங்காயம், 4 தக்காளி வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி வந்து எலுமிச்சை சைஸ் எடுத்து ஊற வச்சிருக்கோம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம் முதல்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொரிஞ்சதும் கடுகு, கடுகு வெடிச்சதும் சீரகம், மூணையும் போட்டு வெடிச்சதும் நம்ம கட் பண்ணியிருக்க வெங்காயம் ஆட் பண்ண போறோம். பாருங்க, ஒரு வெங்காயம் போட்டாலே போதுங்க. பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி பேஸ்ட், அதை ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விடணுங்க. ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு வதக்கி விடுங்க. எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும். கொஞ்ச நேரம் ஸ்லோ ஃப்ளேம் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டு மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். குழம்பு மிளகாத்தூள் நம்ம வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுவோம். நீங்கள் மிளகா தனியா தூளும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, போட்டு கொத்தமல்லி இலை கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு நல்லா கலந்து விடுங்க. கையிலேயே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுக்கோங்க. பாருங்க, புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா வதங்கிட்டு இருக்கு. அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, வதக்கி எண்ணெய் மேலே திரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விடணுங்க. சட்டுன்னு போட்டுறக்கூடாது, பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடணும். எண்ணெய் திரிஞ்சு வந்தாலே அது ஸ்மெல் போயிட்டு இருக்கும். பாருங்க, நல்லா தெரியுது இல்லையா, சூப்பரா இருக்கு பாருங்க. இது மாதிரி வந்துட்டு அப்புறம் தான் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ண போறோம். ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு நீங்க எவ்வளவு வேணுமோ சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கி எண்ணெய் வந்து கொதிச்சு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு மேலே வருங்க. பாருங்க, திக் கன்சிஸ்டன்சி வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம வந்து மீன் ஆட் பண்ணணும். நாங்க ஒரு 3/4 கிலோ மீன், வஞ்சரம் மீனும் உளுவ மீன், சங்கரா மீன் 3 மீன் எடுத்து வச்சிருந்தோம். அதுல மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணி வச்சிருக்கோம். அப்பதான் வந்து மீன்ல வந்து நல்லா மசாலா பிடிக்கும், சப்புன்னு இருக்காது. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு திக்கா ஆன அப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். ஒரு 15 to 20 minutes வந்து நம்ம குழம்பு கொதிக்கணும்.
மீன் போட்ட அப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு ஸ்லோ பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டில் ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீன் வறுத்து வச்சுக்கிட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.